Radhe Krishna. Jai polo Ganga Maiya கி ஜெய். அழகான திரிவேணி காட் ரிஷிகேஷ், ஜோரான இடம். அழகான பித்ருபக்ஷம், மகாலய பக்ஷம். நாளைக்கு மகாலய அமாவாசை. இன்னைக்கு திரிவேணி காட் படித்துறையில் கங்கையில் இருக்கேன். இந்த கங்கை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பக்தி, ஞான, வைராக்கியம், ஆயுர், ஆரோக்கிய, ஐஸ்வர்யம் எல்லாம் தரட்டும். இந்த கங்கா மாதா உங்களுடைய மூதாதையர் எல்லாருக்கும் சத்கதி கொடுக்கட்டும். உங்கள் மூதாதையர் எல்லாம் உங்களிடத்துல திருப்தி அடையட்டும். உங்கள் மூதாதையர்கள் உங்கள் வம்சத்தையே ஆசீர்வாதம் பண்ணட்டும். இந்த கங்கா மாதா எப்படி ஜம்முன்னு ஓடிண்டு எல்லாரையும் வளமாக்குறாளோ அது போல உங்கள் வாழ்க்கையும் என்றும் எப்பொழுதும் வளமாக இருக்கட்டும். ராதே கிருஷ்ணா. ஜெய் போலோ கங்கா மையா கி ஜெய்.